Pothys Swarnamahal வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
இப்பேற்பட்ட ஒரு அதி அற்புதமான ஒரு திருத்தலத்திற்குள் தான் நாம் இப்பொழுது செல்ல இருக்கின்றோம்.
கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம இப்போ நெக்ஸ்ட் துர்கா கோவில் தானே போறோம்.
ஆமா,
இங்க சிவதுர்கா பரமேஸ்வரி இங்க சுவாமியை அர்ச்சித்து வழிபட்டு பூஜை பண்ணதுனால இந்த ஊருக்கு துர்காட்சி அப்படின்னு பேர்.
கோடி தெய்வம் இருந்தாலும் குலதெய்வத்துக்கு நிகரான ஒரு தெய்வம் உண்டா அப்படின்னு கேட்போம். பதினாறு செல்வங்களை பத்தி இதுல அபிராம பட்டர் பாடுறார். இதுல என்னென்ன செல்வங்களை பத்தி அவர் பாடினார் அப்படின்னு ஏதான ஒண்ணு சொல்லு பார்க்கலாம் விதுன்.
வைடூரியம்.
வைடா.
பலதரப்பட்ட பேருக்கும் குலதெய்வமாக விளங்கின்னு இருக்கு.
கூப்பிட்ட குரலுக்கு வான்னு கூப்பிட்டா ஓடி வரக்கூடிய கடவுள், எளிமையான கடவுள், தமிழ் கடவுள் யாருன்னு சொல்லு பார்க்கலாம்.
முருகா.
முருகன்.
சுவாமி மலைக்கு மட்டும்தான் சுவாமி மலைன்னு பேர். ஏன்னா சுவாமியே மலை போல இருக்காருங்க.
ஹிரண்யனுக்கு பயந்து ரிஷிகள்லாம் தபஸ் பண்ணி perumal பிரத்யட்சமாகி அங்கே வந்து ஹிரண்யனை வதம் பண்ணார்.
பிரகலாதன் பயந்தானா?
பிரகலாதன் பயப்படல.
ஏன் பயப்படல?
ஏன்னா அவனோட பகவான்.
ஓ, வெரி குட். திருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் முடிஞ்ச பொழுது அந்த பிரளய காலத்துல எல்லாம் சிவனுள் அடங்கிடுறது.
கலியுகத்தினுடைய ஆரம்பமா சுவாமியோடைய சிருஷ்டி வித்துக்களை வச்சு ஒரு கலசத்துல அமிர்தத்தை நிரப்பி பிரம்மாட்ட கொடுத்து பிரம்மலோகத்துல வச்சு பூஜை பண்ண சொல்றார்.
அபிராம பட்டரும் சரி, அருணகிரிநாதரும் சரி, நாராயணனை பாடாம முருகனை இவர் பாட மாட்டார், நாராயணனை பாடாம இவர் அம்பாளை பாட மாட்டார். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள். உங்கள் kalyanamalai யூடியூப் சேனலில் ஜூலை எட்டு முதல் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.